Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். கடந்த சனிக்கிழமை வூப்பர்டால் நகரத்தில் கியோஸ்க் என்று சொல்லப்படுகின்ற அங்காடி வைத்திருக்கின்ற தமிழரான பிரபு சங்கர் சண்முகநாதனுடைய கடை மீது இரண்டு பதினாறு வயதுடைய இளைஞர்கள் சட்டவிரோதமான மு- முறையில் கத்திகளுடன் நுழைந்து இந்த கியோஸ்க் என்று சொல்லப்படுகின்ற அங்காடியை அங்காடியை கொள்ளையடிக்க முயற்சித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் பிரபு சங்கர் சண்முகநாதன் என்பவர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் கடையின் பின்புறத்தில் இருந்ததாகவும், இவ்வழியாக இந்த நபர்கள் இந்த கடையினுள் உட்புகுந்த பொழுது இவர் உடனடியாக தனது சாதனத்தின் மூலம் கடைகளுடைய கதவு கதவுகளை மூடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் இவர் போலீசாருக்கு இது சம்பந்தமான தகவலை வழங்கியதாகவும் போலீசார் இந்த கடைக்கு விஜயம் செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. பின்னர் போலீசார் இந்த இரண்டு இளைஞர்களையும் கைது செய்துள்ளதாகவும், இவர்கள் போலீசார் வரும் வரையும் இந்த கடையில் இருந்த பொழுது இவர்கள் எனர்ஜி ட்ரிங்க் என்று சொல்லப்படுகின்ற அஹ், குடிபானத்தை மட்டுமே அவர்கள் அருந்தியதாக தெரிய வந்திருக்கின்றது. ஏற்கனவே இரண்டு வருடங்களுக்கு முதலும் இவ்வகையான ஒரு கொள்ளை சம்பவம் தனது கடை மீது மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்ததாக டபிள்யூடிஆர் என்று சொல்லப்படுகின்ற தொலைக்காட்சியில் உள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இரண்டு கொள்ளைக்காரர்கள் துப்பாக்கியுடன் உள்நுழைந்ததாகவும், இதே இதே போன்று சங்கர் சண்முகநாதன் அவர்கள் இந்த அஹ், நடவடிக்கையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும், கடந்த இரண்டு வருடங்களில் மூன்று தடவைகள் இவ்வாறு கடை மீது கொ- கொள்ளையடிக்கின்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாகவும் இவர் தெரிவித்ததாக இந்த செய்தியை வெளியிட்டுள்ள அஹ், ஊடகமானது தெரிவித்திருக்கின்றது.